வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாதம் கழித்து செந்தில் பாலாஜி விடுதலை. அப்போது அவரை வந்து இப்படி வரவேற்கிறார். என்னென்ன, ஆறுயிர் சகோதரர் நானூற்றி எழுபத்தாறு நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் பிணை ஜாமீன் கிடச்சிருக்கு. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்டு தற்போது சூழலில் அது உச்சநீதிமன்றம் வடிகாலமாக எமர்ஜென்சி காலத்து கூட இவ்வளோ நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது, அரசியல் சதியெல்லாம் சொல்கிறாரு. கைது செய்து சிறையில் சேர்த்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜி உறுதியை குலைக்க நினைத்தார்கள். அவர் ஓரம் பெற்றுட்டார். உன் தியாகம் பெரிது, உரிது உறுதி அப்படியே சொல்கிறார். இதே செந்தில் பாலாஜி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் கரூரில் போய் குளித்தலையில் தம்பி அசோக் இன்னும் தலைமுறை, இந்த தம்பியும் இவர் கெட்ட கெட்டுக்கு முதல்வராகலாம் இருந்தார், கொள்ளையடிக்கிறவனுங்க அந்த மாதிரி நிறையா போட்டு விளாசியிருக்காரு. அந்த வீடியோ கொடுக்குற பாரு. அப்போ அன்றைக்கி ஒரு பேச்சு, அரசியல் எதிரி நண்பன் இல்லைன்று சரியாக போச்சு. இதுக்கு இப்போ காரணம் வந்து அன்றைக்கி அந்த போக்குவரத்தில் சம்பாதிச்சாருன்னு அது இன்னும் குற்றம் நிரூபணமாகலை, பட் ஜாமீனில் வந்திருக்காரு. இதே பொன்முடிக்கு போய் அதெல்லாம் அப்பீராய் பண்ணி அவர் ஜாமீன் வந்து பதவி ஏற்றுட்டார். அவர் வந்து நிரூபணம் ஆன மாதிரி இது வந்து அவர் ஜாமீனில் இருக்க, இது வந்து இன்னும் நிரூபணம் ஆகலாங்கிறாங்க. இத்தனை நடந்து, அதாவது ஏடிஎம்கே பேரில் வேலை வாங்கி தரேன்னு சொன்னது என்ன இப்படி டிஃப்ரெண்ட் இருக்குது. இது கடையில் இப்போது அது இப்போ வந்து பத்து ரூபா பாலாஜின்பாங்க நிறையா சம்பாதிச்சு கொடுத்து அது தனி, அந்த இது இதில் சேரலை. இது முழுக்க முழுக்க அந்த பொருளை அந்த வேலை வாங்கி தரேன் அப்படி அதையே சொல்லியிருக்காரு ஸ்டாலினும். மூணு லட்சம் ஆறு லட்சம்லாம் டிரைவருக்கு மெக்கானிக் வாங்குறாரு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே சொல்லியிருக்காரு. இப்போ அந்த நபர் ஓட்டுக்கும் இவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்குறதுக்கும் தேவைப்படுது. இப்போ இனி வந்து சீனியர் இப்போ துரைமுருகன் உதயநிதி பதவி அப்புறம் கேட்டதுக்கு எனக்கு தெரியாது எந்திரிச்சு போனார் ப்ரெஸ் மீட்டில் ரெண்டு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி. இப்போது எந்த சீனியர் ரெண்டு பேரை கழட்டுவாங்க? இப்போது உதயநிதிக்கு செந்தில் பாலாஜி தரப்போகிறாங்களா? அந்த உதயநிதி தர்றதுனால என்ன ஆகும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இன்றைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பத்திரிகையாளர் சொன்னது இருக்கும். ஸோ நரம்பில்லாத நாக்கு அன்றைக்கி ஒரு பேச்சு, எல்லாம் அவங்கவுங்க ஆதாயத்துக்கு தான் அரசியல், மக்களுக்காக இல்லை. அதே செந்தில் பாலாஜி தானே, அதே பழைய காலத்தில் டிமு திமுக மதிமுக அஞ்சு கட்சி மாறி வந்தவர். எகைன் திமுக பண்ணி அவர் இப்போ எல்லாம் அந்த இதில் சம்பாதிக்கிறது பண்ணுறது கொடுக்கும்போது கைதானி கூட ஓடி போய் பார்த்தாரு, பொன்முடி போய் கூட போய் பார்க்கல, குடும்பத்தோடு பார்த்தாங்க. அதுதான் இந்த யாரும் மறக்கிறதுக்கு இல்லை, மறுக்கிறதுக்கு இல்லை. அன்றைக்கி பேசின ஸ்டாலின் இன்றைக்கி இப்படி வருக வருகங்கிறாரு. அடுத்து என்ன நடக்கும் பார்ப்போம். நன்றி.
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார், அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ஏற்கனவே பதினஞ்சு முறை அமைச்சரவை மாத்தினப்போ இவரை மட்டும் மாத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார். அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க. அப்பெல்லாம் அவரை மாத்தல, சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்தினாங்க. ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல. இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த